ஹலோ, எல்லாரையும் எல்லா நேரத்துலையும் நம்ம சந்தோஷமாகவே வச்சுக்க முடியாது. அதாவது சந்தோஷப்படுத்திகிட்டே இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பாக இருக்கட்டும், இல்லை அது ஒரு ஆஃபீஸாக என்னவா வேணா இருக்கட்டும். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஃபேவராக பேசணும் அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தருக்கு ஆப்வியஸாக கோவம் வரதான் செய்யும். ஆனால் நம்ம வந்து எப்படி ஃபேவராக பேசுகிறோம், அதாவது அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க அதுக்காக அவங்களுக்கு ஆனாலும் நான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. யார் பக்கம் நியாயம் இருக்கோ, எது கரெக்டான வழியோ அதுக்கு வந்து நம்ம துணை நிற்கிறது என்றைக்குமே நல்லது. இப்போது எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், எல்லார்கிட்டையும் நான் வந்து நல்லாவே வந்து நடந்துக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக யாராலையுமே முடியாது. ஏன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கடவுள் வந்துட்டு நம்ம ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று வேண்டுவோம். இப்போது எனக்கு வந்து வேணும் அப்படின்ற விஷயம் இன்னொருத்தங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறதா இருக்கலாம். அப்போது கடவுள் வந்து எதை பண்ணுவார்? அந்த காலகட்டத்துக்கு எது நல்லதோ அதை பண்ணுவார். ஆனால் வேணும்னு நினச்சவங்களுக்கு அது நடக்காமல் இருக்கலாம், வேணாம்னு நினச்சவங்களுக்கு அந்த சைடு வந்து அவங்களுக்கு அது நடக்கும். அப்போ என்ன நினைப்பாங்க? அப்போ வந்து கடவுள் வந்து என் வேண்டுதலை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி கடவுள் மேலேயே கோவப்படுறவங்க கோவப்படுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது கடவுளாலேயே வந்து எல்லாரையும் எல்லா நேரத்துலையும் சந்தோஷமாக வச்சுக்க முடியாது அப்படின்னு இருக்கப்போ நம்மளால் மட்டும் எப்படி முடியும்? அதனால் நம்ம வந்து இப்படி சொன்னதுனால அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ, அவங்க கோச்சுக்குவாங்களோ, அவங்க நம்மளை எப்படி எடுத்துக்குவாங்களோ அப்படின்லாம் யோசிக்காம எது கரெக்டோ, எது வந்து நியாயமான விஷயமோ, இந்த இடத்துல மனசாட்சிப்படி என்ன கரெக்டோ, என்னோட டியூட்டி படி என்ன கரெக்டோ, இல்லை அது ஒரு விஷயம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அந்த நேரத்தில் எது சரியோ அதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படியெல்லாம் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாய்.